வாழ்க வளமுடன். நண்பர் ஒருத்தர் கேட்டார், என்ன சார் வெட்ட வெளியே தெய்வன்றீங்களே, அது எப்படி? நான் அவரை கேட்டேன், அதை விளக்க நான் தயாராக இருக்கேன், ஆனால் நீங்கள் தெய்வம்னு சொல்கிறீங்களா, அது என்ன சொல்லுங்கள். அதை நீங்கள் சொன்னால் அது எப்படி வெட்ட வெளி தெய்வமாகுதுன்னு நான் சொல்ல முடியும். நிறைய பேருக்கு தெய்வம்னாலே என்னன்னு தெரியாமல் அது எப்படி வெட்ட வெளின்னு கேட்குறாங்க. ஒருத்தர் ஸ்வீட் ஷாப்புக்கு போனார். அங்கே போயிட்டு கேட்டார், சார் தெய்வம் மட்டும் ஒரு ஸ்வீட் கொடுங்க. அந்த ஷாப் ஓனர் பார்த்தாரு, என்னடா இது, அந்த மாதிரி ஒன்றும் இல்லையா இவர் கேட்குறாரு. அவர் திருப்பி கேட்டார், சார் தெய்வம் ஸ்வீட் எப்படி சார் இருக்கும், என்ன கலரு என்ன சைஸு கேட்க அவர், எனக்கு தெரியாது சார், ஆனால் எனக்கு தெய்வம் ஸ்வீட் வேணும். இப்போ ரெண்டு இருக்குது இதில் ஆன்சரு. ஓனர் சொல்கிறாரு, சார் எனக்கு தெரியாது, என்கிட்ட இல்லை, நீங்கள் வேறு கடையை பாருங்கன்னு சொல்லலாம். அந்த ஓனர் என்ன பண்ணார், யோசித்து அங்கே ஒரு ஜாங்கிரி இருந்தது, அதை எடுத்து பேக் பண்ணி, இதுதான் சார் தெய்வம். ஷுர்? ஆ ஷுர், கண்டிப்பாக, ஆ கண்டிப்பாக. அப்போ அவர் அதை எடுத்துகிட்டு போயிட்டார். இதுதான் தெய்வம் ஸ்வீட்டு, தெய்வம் ஸ்வீட்டுன்னாரு. அதாவது எப்போ ஒன்று உங்களுக்கு தெரியலையோ அதை பற்றி நீங்கள் கேட்கும் பொழுது நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். ஆக அன்பர்களே, தெய்வம்னா வெட்ட வெளின்னு சொல்லும் பொழுதுக்கு முன்னால் தெய்வம்னா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அதற்கும் வெட்ட வெளிக்கும் ஒப்பீடு செஞ்சு பார்த்து, ஆஹா கரெக்டு, இது நம்ம தெய்வம்னு சொல்லலாம் அப்படின்னு முடிவுக்கு வரணும். நிறைய பேருக்கு தெரியல தெய்வம்னா என்ன, கடவுள்னா என்ன, ஆண்டவன்னா என்ன. முதல்ல அந்த இலக்கத்தை வரையறுத்து வச்சுக்கோங்க. அதை வரையறுத்தா தான் தெய்வத்தை பற்றிய விளக்கம் வெட்ட வெளியில் கொடுக்க முடியும். அப்படி கொடுக்க முடிஞ்சால் தான் உங்களுக்கு புரியும். ஆக இதை பற்றி பல கேள்விகள் வரலாம். வந்தால் தயவுசெய்து ஃபோன் பண்ணி கேளுங்க, விடாதீங்க. எதுக்கு இதெல்லாம் விடணும்? தெய்வத்தை பற்றி எத்தனை கோடி வருஷம் பேசிகிட்டு இருக்கும்போது தெரியாது, ஆனால் அது என்னான்னே தெரியாமல் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். Okay, bye, see you, thank you.